ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் சந்தியாவும் எங்கே போயிட்டுருக்குறேங்கன்னா பழனி முருகன் கோவிலுக்கு சேலம் மாவட்டத்திலிருந்து பேருந்து பயணம் மேற்கொண்டிருக்கிறேங்க. அது ஒரு சின்ன ஒரு மினி விலாக் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சரியா இப்போ மணி ரெண்டு மணிங்க. ஒரு ரெண்டரை மணி பக்கம் பழனி பேருந்து நிலையத்தில் கொண்டு வந்து பஸ் விட்டுட்டாங்க. நாங்கள் அதை பிறகு அப்படியே போய் நடக்க ஆரம்பித்தோங்க. குளித்து முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில் மலை ஏறுறதுக்காக என்ட்ரன்ஸ் வந்துட்டேங்க. எப்பயுமே அஞ்சு மணி வாக்கில் தான் வந்து நட திறப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முருகனுக்கு மிகப்பெரிய உகந்த நாள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மலை பயணம் வந்து மேற்கொள்ள முடியும். அண்ட் அதே போல் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு, ஆண்டி கோலத்தில் தான் இருந்தார். சாமி தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து கீழே இறங்கிட்டோங்க. அதேமாரி அன்னதானத்தை பற்றி நம்ம சொல்லி ஆகணுங்க. அவ்வளோ அறுசுவையாக இருந்துச்சு. பழனி முருகன் கோவில் போகிறீங்கன்னாவே மறக்காமல் அன்னதானத்தை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு வாங்க. ஓகேங்க.